ஒரு உருப்படியான ஆள் இல்லை, உருப்படியாக அரசியல் ஆலோசனை சொல்லவும் தெரியாது, இவர் எங்கே போனாலும் குழப்பம்தான் வரும்னு சொன்னேன். இன்றைக்கி அறிக்கை விட்டார் அவர். annamalaiக்கு இந்தியா முழுவதும் செல்வாக்கு இருக்கான், பார்த்துக்க. அப்புறம் நம்ம எப்படி திட்டாமல் இருக்கிறது? annamalaiக்கு இந்தியா முழுவதும் சொல்லேன்னு அவர் போய் பார்த்துட்டு வந்துட்டார். அதனால் annamalaiக்கு இந்தியா முழுவதும் செல்வாக்கு, அதை எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்? இந்தியா முழுவதும் செல்வாக்குன்னா உத்தரப்பிரதேசத்தில் யோகியான யோகியை மாற்றிட்டு annamalaiயை முதலமைச்சராக போடுங்களேன். இல்லை உத்தரப்பிரதேசத்தில் ஏதாச்சும் ஒரு தொகுதியில் annamalai நிற்க சொல்லுங்கள், ஜெயிக்க சொல்லுங்கள். பாம்பேயில் நின்று ஜெயிக்க சொல்லுங்கள். ஏன் அப்படி தூண்டி தூண்டி விடுறீங்க உங்களை annamalaiயை? annamalaiக்கு மிகப்பெரிய பதவி காத்திருக்கிறதுங்கிறார். அதை நான் இப்போ சொல்ல முடியாதுன்ட்டார் ஆடிட்டர் குருமூர்த்தி அவர். அப்போ நான் நான் கூட நினச்சேன், ஒரு அமித்ஷாட்ட பேசியிருக்காரு. அமித்ஷா இங்கே தான் போய் அவர் வீட்டில் ரெண்டு மணி நேரம் பேசியிருக்கார். அப்போ இவர் சொன்னால் உண்மையாக இருக்கும், annamalaiக்கு ஏதோ பெரிய பதவி காத்துக்கிட்டு இருக்குன்னு நினச்சேன். உடனே அறிவிப்பு வந்துருச்சு, annamalai பொதுக்குழு உறுப்பினராக இருக்கார். இங்கே தேசிய பொதுக்குழு உறுப்பினர். அது annamalai மட்டும் இல்லை, சரத்குமார், வானதி சீனிவாசன், பொன் ராதாகிருஷ்ணன், இந்த மாதிரி மூணு நாலு பேரை போட்டு அதில் annamalaiயும் சேர்த்து போட்டிருக்காங்க. அப்போ ஆடிட்டர் குருமூர்த்தி சொன்ன பதவி தானோ மிகப்பெரிய அளவில் பதவி கொடுக்க போகிறாங்கன்னு சொன்னார். அது வந்து தெரியலை. ஸோ annamalaiக்கு பெரிய பதவி கிடைத்திருப்பதாக சொன்னாங்க. கிடைத்திருப்பது பெரிய பதவியா சின்ன பதவியான்னு எல்லாரும் பொதுமக்களே நீங்களே முடிவு பண்ணிக்கங்க அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து. அடுத்தது திமுக அதிமுக பாஜக கூட்டணியால் வைத்தெரிச்சல் அடைந்திருக்கிறார்கள் திமுக தலைமை. வயிறு எரிஞ்சிருக்காங்க, கூட்டணி வந்துருச்சே. முதல் வைத்தெரிச்சல் சீனமங்கை கனிமொழி அவங்க தான் முதல் வைத்தெரிச்சல் சொல்லியிருக்காங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்ததன் மூலம் தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் இழைத்து விட்டது. சொல்கிறது யார்? சீனமங்கை. தமிழ்நாட்டுக்கு துரோகம் இழைச்சிட்டாங்களாம் கூட்டணி வச்சு. இந்த அம்மா வச்ச மறைமுக கூட்டணி ஊர் பூரா தெரியும். தூத்துக்குடியில் பாஜகவுக்கு நிற்க வச்சிடாதீங்க, யாராச்சும் ஒரு டம்மி இதாக போடுங்கன்னு சொல்லி அமித்ஷாட்ட போய் தவம் கிடந்து எப்படி வாங்கினாங்க அப்படிங்கிறது நாடறிந்த கதை. அதனால தான் தமாகாவுக்கு தூத்துக்குடியில் சீட்டை கொடுத்து இந்த அம்மாவை ஜெயிக்க வைத்தார் அமித்ஷா. அன்னைக்கு அமித்ஷா கால் விழுந்ததன் மூலம் நீங்கள் துரோகம் பண்ணவில்லையா? நீங்கள் பண்ணாத துரோகமா தமிழ்நாட்டுக்கு? அன்னைக்கு ஒன்றரை லட்சம் தமிழ் இன மக்களை கொன்றானே ராஜபக்சே, அவன்கிட்ட போய் சாப்பிட்டுட்டு வெக்கம் இல்லாமல் கை குலுக்கிட்டு வந்த ஒரு துரோகியாச்சே நீங்கள். நீங்கள் வந்துக்கிட்டு நீங்கள் வந்துக்கிட்டு மற்ற அலைன்ஸ் கூட்டணி வச்சதை போய் துரோகின்னு சொன்னீங்கன்னா கொலைகாரன் எவன்கிட்ட வந்து ராஜபக்சேட்ட போய் கைகுலுக்கிட்டு விருந்து சாப்பிட்டு வந்த உங்களை விடவா துரோக செயல் செஞ்சுட்டாங்க அவங்கெல்லாம். அடுத்து ஆர்எஸ் பாரதி சொல்கிறார், அடகு வச்சுட்டாங்களாம் அதிமுக பாஜகட்ட. உங்கள் தலைவர் தான் தமிழ் இனத்தையே அடகு வச்சவர். அவருக்கு இனப்பற்று இருக்காது, அவர் வேறு இனம். அதனால் தமிழனும் தமிழன்னு சொல்லிக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களை மக்களையே வந்து அடகு வச்சு சோனியா காந்திகிட்ட அடகு வச்சாலும் உங்கள் ஆள். சோனியா காந்தி ஆட்சி இருக்கும்போது ஒன்றரை லட்சம் தமிழ் மக்கள் வந்து கொலை செய்யப்படுறதை வேடிக்கை பார்த்த உங்கள் தலைவர் அடகு வைத்தாரா தமிழ்நாட்டை, இல்லை இந்த கூட்டணி வச்சது மூலம் அதிமுக போய் அடகு வச்சதா அப்படிங்கிறதுக்கு ஆர்எஸ்பிக்கு இதுதான் பதில். ஆர்எஸ்பியெல்லாம் ஒரு முறை நாட்டு வக்கீல், சும்மா ஐம்பது ரூபாய்க்கு இதில் சைதாப்பேட்டை கோர்ட்டில் மரத்தடியில் நின்றுக்கிட்டு இருந்த வக்கீல், அவருக்கு அவ்வளோதான் பேச தெரியும். அடுத்து stalin வயிறு எறிகிற இந்த கூட்டணியை பார்த்து அவர் என்ன சொல்கிறாரு, ரைடு மேலே ரைடு அடிச்சோன்னா பயந்துட்டாங்களாம் அதிமுக. ரைடு மேலே அடிச்சு உங்கள் மேலே தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரைடு ஒன்று ரெண்டு ரைடு அடிக்கிறாங்க. ஆனால் ஜி ஜி ஸ்கொயர் ரைடு அடிக்கும்போது மட்டும் ஓடி போய் ஏர்போர்ட்டில் நிர்மலா சீதாராமன் காலில் விழுந்தீங்க. ரைடுக்கு பயந்தது நீங்கள் தான். அடுத்தது இப்போ கே நேரு மேலே ரைடு, செந்தில் பாலாஜி மேலே ரைடு, துரைமுருகன் மேலே ரைடு, ரைடு பூரா உங்களுக்கு தானே நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் அவங்க மேலே ரைடுக்கு அவங்க பயந்துட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் ரைடுக்கு பயந்து வெள்ளூரை சேர்ந்த ஒரு விஐபியை வச்சுக்கிட்டு பிரதமர் மோடிக்கு எப்படி தூது அனுப்புகிறீங்க, சமாதானம் எப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்கிற கதையெல்லாம் வரும் வருங்காலத்தில். ரைடுக்கு பயந்தது நீங்கள் தான். ரைடுக்கு பயந்து பாஜக காலில் விழுந்து கொண்டு இருப்பதே நீங்கள் தான். பதவிக்காக இப்போ பதவிக்காக நீங்கள் வந்து எல்லாத்தையுமே விட்டு கொடுத்தீங்கல்ல. ரெண்டாயிரத்தி நாலில் சோனியா காந்திகிட்ட போய் தமிழ்நாடு அடகு வச்சு தானே ஒரு தேசிய கட்சியோட போய் கூட்டணி சேர்ந்தீங்க. ஐடி மந்திரியை கொடு, ஃபாரஸ்ட் மந்திரி கொடுன்னு சம்பாதிக்கிற பதவியெல்லாம் கேட்டு வாங்கினீங்கல்ல நீங்கள். நீங்கள் எல்லாம் அடகு வச்சதை பற்றி பேசலாமா? உங்கள் அப்பா தான் கச்சத்தீவை அடகு வச்சவர். காவேரி இதுக்கு நதி நீருக்கு நதி நீருக்கு குறுக்கணை கட்டும்போது தமிழ்நாட்டின் உரிமைகளை அடகு வைத்தவர் உங்கள் தந்தை. இன்றைக்கும் நீங்கள் அடகு வச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. அதான் சொன்னார்ல அமித்ஷா சொல்லியிருக்கார். நீட்டை பற்றி கேட்குறாங்க திருவுங்க, இல்லாததை சொல்லிக்கிட்டு சும்மா அரசியலாக்கிக்கிட்டு இருக்காங்கன்ட்டு. இதை பற்றி தொகுதி வரையறை கேட்டாங்க, இல்லாததை சொல்லி அடகு வச்சு இது வந்து ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்கன்னு பதில் சொல்லியிருக்கார்.